பேயை பற்றி சொல்கிறதா இருந்தால் இது சொல்லலாம். வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க உந்தன் வீரத்தை கொழுந்திலே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே நீ, வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே நீ வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேட. என்ன என்ன அருமையான பாட்டு. கதையாக தான் உங்களுக்கு சொல்லிருக்காங்க. அதை நினச்சி நமக்கே பிரம்ம வரும். கிராமத்தில் நாங்கள்லாம் கிராமத்தில் இருந்ததுனால அந்த பயங்களில் நாங்கள் வளரல. எங்கள் ஊரில் எலக்ட்ரிசிட்டி இல்லை, நாங்கள் பிறந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி இல்லை, இருட்டில் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பேய்ங்கிறது பார்த்ததா ஒன்றும் இல்லை. பல பேர் மனநிலைன்னு அதே தீவிரமான ஒரு விஷயங்களை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தங்களுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அம்மா அங்கெல்லாம் போகாத, போய் பார்க்காத, போய் பார்க்காத. நாங்கள் போய் பார்க்குறோம். நான் அண்ணன் இளையராஜாலாம் போய் பார்க்குறோம், வேடிக்கை பார்க்குறோம். ஒரு பூசாரி உடுக்கு அடிச்சுட்டு பாவம் அவங்க ஏதோ நிலைமையில இருந்திருக்காங்க. இப்போ யோசிச்சு பார்த்தா தெரியுது. அதை தூண்டி விட்டு தூண்டி விட்டு நாக்க நீட்டி சுட வச்சு கொடுத்துறாங்க. வச்சுட்டு இப்போ போயிடுச்சு சொன்னாங்க. ஐயோ இன்னொரு தரம் ஆடினோம்னா நம்ம வந்து இதாகிடணும். கரெக்டாக தான் அவங்கள அதுக்கப்புறம் மறுநாள் இருந்து பார்க்கும்போது பாவமாக இருக்கு. ஐயோ இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்களே அவங்கள போட்டு சாட்டையில் அடிச்சு அப்படி இப்படி ஏதோ ஒரு தப்பான வார்த்தைகளை தீவிரமாக கேட்டதால் உனக்கு பேய் பிடிச்சி போச்சுன்னு சொல்லி உட்கார வச்சு நிஜ பேயே வந்துடுற முறை பண்ணக்கூடிய முறைகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி எந்த நினைவாக இருந்தாலும் சரி, பழையவைகளிலிருந்து நம்ம பிடித்தவைகள் நிறைய இருக்கு. நிறைய கதைகள், நிறைய மாயஜால. விட்டலாச்சாரியா பண்ணதெல்லாம் நிஜம் நம்பித்தானே நம்மளாம் பார்த்தோம். மோகினி பேய், அது மோகினி பேயெல்லாம் மறக்க முடியுமா? என்ன அழகான மோகினி பேய்கள். அதாவது அந்த பேய் ட்ரெஸ் இல்லாமல் தனியாக வரும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். ஜோதிலட்சுமி அவங்களாம் அவங்க அவங்களாம் அந்த அந்த பேய்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அந்த பேய்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம நினைவுகள் தான் பேய். நிஜமாகவே ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்கள் காலங்களில் நாங்கள் ரொம்ப பார்த்தோம். என்னென்னா நிறைய படங்களுக்கு இப்போ நான் வந்து என்னுடைய நான் மியூசிக் பண்ணதில் இரநூறு படம் வரைக்கும் நான் மியூசிக் பண்ணிருக்கேன். திரைப்பட திரைப்படங்களில் என்னுடைய பாடல் தொகுப்பு வர ஜூன் மாதம் வருது. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி முந்நூறு பாட்டு செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோம் என்னுடைய நான் எழுதுனதுன்னு. இது இல்லாமல் நாங்கள் மியூசிக் பண்ணி வெளிவராத படங்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எக்கச்சக்கமாக இருக்கும். அண்ணன் இளையராஜாலாம் இடைவிடாமல் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாருன்னா அது அது ஒரு தவம். அந்த தவத்தில் நான் நான் அப்படி அப்படி கதையா வா, பாட்டு எழுதணுமா வா, ஏ பேசணுமா வா வா, அரசியல் கட்சியா வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் பூந்து போகணுன்ற அவர் அந்த ஒரே நினைவில் இருக்கிற காரணத்தால தான் இசை ஞானி என்ற உயரத்துக்கு போனார். நிஜம் வேற என்ன என்ன மாதிரி இருந்ததா கஷ்டம், ஒரே நினைவிலே இருந்தார். ஆனால் அவருக்குள் இப்பொழுது பாடல் எழுதுவது சேர்ந்திருக்கிறது. பாடுவார், எல்லா பாட்டும் மேக்சிமம் அவர் சாங் தான் அவர் குரலில் தான் வரும். அதை பார்த்து அது இயற்கையாக வருவது. அந்த மாதிரி வருவதற்கு அது ஒரு பெரிய பிறவியாக இருக்க வேண்டும். எனக்கு பெரிய சமீபத்தில் என்னென்னா அகில இந்தியாவில் வந்து பாரத இந்த நம்ம திரைப்பட விருதுகள் விழாவில் ஒரு சேர் பர்சனாக சவுத்துக்கு என்ன போட்டிருந்தாங்க. அது ரொம்ப பெரிய ஒரு, ஏன்னா ப்ரெஸ் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க பல கேள்விகளை என்கிட்ட கேட்டாங்க. கேட்டுட்டு அண்ணன் என்னுடைய சிபாரிசில் தானே அண்ணனுக்கு வந்ததுன்னு சொல்லி பல பேர் என்கிட்ட போட்டு என் வாயை நோண்டி என்னத்தையா பண்ண இந்த ஆளை மாட்டி விடணும்னு. நண்பர்கள் தான், எல்லா ப்ரெஸ்ஸுமே எனக்கு நண்பர்கள் தான் வந்து அதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப சிரமமான வேலை. ஏன்னா வந்து நம்மளாம் இப்போ இருக்கிறோன்னா தேசிய அளவுக்கோ உலக அளவுக்கோ நம்ம சினிமாவை கொண்டு போகணும்னா இன்னும் ஆழமாக நம்ம யோசிக்கணும். அது வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து குஜராத் படங்களுக்கு நான் வந்து சேர் பர்சனாக இருந்தேன். அது நான் சொல்கிறது தான். அந்த ஏறக்குறைய ஒரு எண்பது எண்பத்தஞ்சு படம் மராட்டி படங்களும் அது பிற மொழி படங்களுக்கும் நான் சேர் பர்சனாக வந்து பார்த்தோம். அது மார்ச் மாதம், அது பிப்ரவரி மாதம் பார்த்தால் அந்த இளைஞர்கள் என்ன படம் எடுத்திருக்காங்கன்னா பார்த்து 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 மயங்கி போயிட்டோம். வியாபார நோக்கம் அல்ல, ஆனால் அது வெற்றி படங்கள். எல்லாம் அருமையான சப்ஜெக்ட் இருக்காங்க. நகைச்சுவை படங்களுக்கு நகைச்சுவை இருக்குது, அவ்வளோ அற்புதமாக இயல்பாக எடுத்திருக்காங்க. நேஷனல் லெவலுக்கு வந்திருக்கு. எந்த படத்தை எடுக்கிறது எந்த படத்தை விடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஹிந்தியும் மராட்டி ஃபிலிம்ஸ் தான் நிறைய நல்ல படங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல வந்தது. தமிழில் நிறைய படங்கள் என்ட்ரி ஆச்சு. என்ட்ரி ஆச்சு என்னாலும் முதல் குழு, அதாவது பிப்ரவரி மாதம் பார்க்கக்கூடிய குழுக்கள் செலக்ட் பண்ணுற படம் தான் லாஸ்ட்டில் ஃபைனலுக்கு வரும். ஃபைனலுக்கு வரும்போது எத்தனை படங்கள் வருகிறதோ, அதாவது மொத்தமாக ஒவ்வொன்றுலேயும் ஒரு அறுபது படம் எழுபது படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியில் முப்பது சதவீதம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு ரூல் மொத்தமாக வந்தது. இறுதியில் உட்கார்றதான் பெரிய சண்டை. மொத்தமாக படம் மொத்தம் எல்லா ரிப்போர்ட் எழுதணும், எல்லா படங்களும் வந்தது. பார்த்தா அவ்வளவு ஒரு நெருக்கடி. எனக்கு நிறைய நிஜமாவே இன்னும் ரெண்டு நிறைய வாங்கணும், தமிழுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நிறைய ஆசை இருந்தது. ஆனால் பல காரணங்களால் நிஜமாக தனி ஒருவன் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே தனி ஒருவன் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க, அது கொடுக்கணும். நாங்கள் விசாரணையே ஒன்றும் கேள்வியே கிடையாது. படத்தை பார்த்தா ஆ வெரி குட் ஃபிலிம்னு எல்லா எல்லா மொழிக்காரர்களும் பாராட்டினாங்க. அதை டெக்னிக்கை ரசிகர் இருக்கிறாங்க. வரக்கூடிய இயக்குநர்கள், இனிமேல் வரக்கூடிய இயக்குநர்கள் தங்கள் சிந்தனையை கொஞ்சம் மேம்படுத்தணும் என்று சொன்னால் நேஷனல் அவார்டுக்காக நிற்க வேண்டாம், நியாயமான படங்களாக, சினிமாவாக இல்லாமல் வாழ்க்கையை வாழ்க்கையை சொல்ற படங்கள் பல படங்கள் ஜெயிச்சிருக்கு. வாழ்க்கையவே சொன்ன படங்கள் பல படங்கள் ஜெயிச்சிருக்கு. அந்த அந்த சமுதாயத்தில் கரகாட்டக்காரன் என்ன கரகாட்டக்காரன் நான் எனக்காக நான் சொல்ல, ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சமாச்சாரம், அவ்வளோதான், இயல்பான சமாச்சாரங்கள். அவர்கள் வெற்றி பெறுகிறது என்ற காரணத்தால் நம்ம சினிமா தனங்களில் வேண்டும். நம்ம நடித்து ஆஸ்கார் அவார்டு வாங்க தேவையில்லை. நிஜமாவே ஒரு நல்ல படங்கள், நல்ல கருத்துள்ள படங்களாக சமுதாய பிரச்சனைகளை வைத்து இந்த மாதிரிலாம் வந்திருந்ததுன்னா ரொம்ப நல்ல பெயர்களை வாங்கி தருவதற்கு நிறைய வசதிகள் இருக்கிறது. நம்ம சினிமாவை உயர்த்துவதற்கு எவ்வளோ வசதிகள் இருக்கிறது. அதே மாதிரி இவர்கள் புதிதாக சிரமப்பட்டு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் பார்த்தா நல்லா வசதியாக தான் இருக்காரு. படத்தை சிரமப்பட்டு நாங்களாம் வந்து ப்ரொடியூ ப்ரொடியூசர் கேட்பாங்க, நாங்கள் மியூசிக் பண்ண காலத்தில் வந்து ஒரு எப்பா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பாட்டு எடுத்து கொடுங்க, இவ நிஜமா இதுதான் வரும் அண்ணா. அதெல்லாம் கேட்க கேட்டதுக்கு ஒத்துழைப்பார். ஒரு சரி சரி ஒரு கிட்டார் வச்சுக்கலாம், ஒரு இது வச்சுக்கலாம், ஒரு பத்து பேர் பத்து பேர் ஆர்கெஸ்ட்ரா சொல்லிட்டுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. பத்து பேரை வச்சு எடுத்தாங்க பாட்டு, நிறைய பாட்டு உண்டு, சோலோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வச்சு வச்சு. அதே நேரத்தில் பிரம்மாண்டமாக வரக்கூடிய பாட்டுகளுக்கு செலவு பார்க்காதீங்க, பாட்டு நல்லா வரும்னு வயலன்ஸ் எல்லாம் போட்டாலும் எங்களுக்கு எவ்வளோ வரும் ஒரு பாட்டுக்கு? ஏறக்குறைய ஐம்பத் அறுபது அறுபது ரூபா எழுபது ரூபா எழுபது எழுபதாயிரம் ரூபா வரும், அவ்வளோதான். அதுதான் பெரிய பாட்டு. ரொம்ப அதிகமாக வயலிலெல்லாம் போட்டோம்னா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே செலவு இல்லை. அவருக்கு தெரியும் கம்ப்யூட்டரில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த மியூசிக் இருக்குது, என்னென்ன டோன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். யாரும் வாசிக்க தேவையில்லை. எதுவும் பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காஃபி நம்ம பக்கத்தில் வந்துடணுங்கிற மாதிரி ஒரு பட்டனை போட்டு ஒரு கிளிக் போட்டிங்கன்னா டும் டும் டக்கு சிக்கு டக்கு சிக்கு சிக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி டிக்கு டிக்கு டக்குன்னு சேர்த்தா அது வந்துடும். மொத்தமாக கட்டுக்கு போ போ போன்னு மொத்தத்தில் கம்ப்யூட்டர் இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ஒரு ரெக்கார்டிங்கில் பார்த்தது எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டு லைவாக அவர் ப்ளே பண்ண வச்சாரோ எனக்கு தெரியல. ஆகையால் வசதிகள் வந்து கொண்டிருக்கிற காரணத்தால் மிஷினிடம் நமது மூளையை ஒப்படைக்காமல் நமது மூளையில் வாசிக்க, இந்த வயலினை இப்போ அணைச்சு வாசிக்கிறதுக்கும் கீபோர்டில் வாசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அணைச்சு வாசிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும், தாரான்னு வாசிக்கும் போது. இது இல்லைன்னா டாரா என்று தான் வரும், உணர்வு இல்லாமல் இருக்கும். ஆத்மபூர்வமாக வருவதற்கு சுய சிந்தனை அதிகமாக தேவைப்படுகிறது சினிமாவில். ஏன்னா அவங்கெல்லாம் நல்ல காமெடியாக நல்லா பேசிட்டாங்க. கொஞ்சமாக வயசான காரணத்தால் கொஞ்சம் பொறுப்பாக பேச வேண்டிய கட்டத்தில் நான் இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் பொறுப்பாக பேசணும்னு ஆசை வந்திருக்கு. இந்த நேரத்தில் பல பேர் கேட்டாங்க, உங்களால் தான் இளையராஜாவுக்கு நேஷனல் அவார்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அல்ல காரணம். அங்கே வந்து ரத்த பந்தங்களுக்கு இடமில்லை. அந்த பாட்டை அந்த படம் என்னதான் இளையராஜா அவர்கள் மியூசிக் அதிகமாக அவர் கொடுத்தா வருஷா வருஷம் அவருக்கு தான் கொடுக்கணும். நான் சொல்லும்போது சொன்னேன், வருஷா வருஷம் அவருக்கு தான் கொடுக்கணும். அப்போ தனியாக இளையராஜாவுக்குன்னு ஒரு இளையராஜாவுக்குன்ற ஒரு இதுன்னு வச்சிடணும். மியூசிக்னா மற்றவங்களுக்கு எப்படி கொடுப்பீங்க, அடுத்து மேலே வர்றவங்களுக்கு எப்படி கொடுப்பீங்க? அதே இதே பேச்சு தான் அமிதாப் கொடுக்கும்போது நானும் சொன்னேன், இதே சேம் இதில் அமிதாப் கொடுத்தா வேற யாருக்குமே கொடுக்க முடியாது. அமிதாப்ஜி தான் பெட்டர் பெட்டர் ஆர்டிஸ்ட், அதனால் அவருக்கு தான் கொடுத்தா ஆகணுன்ற போது அந்த அவார்டை அமிதாப் பச்சன் அவார்டுன்னு வச்சலாமே சார், நான் தான் சண்டை போட்டேன். மற்றவங்களுக்கும் நடிக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அற்புதமான நடிகர்கள், அவங்களுக்கு இந்த துணை நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வழக்கமாக கொடுக்குறதே கொடுக்கணும், மற்றவங்க அவங்களே ஏற்றுக்கணுமே அப்படின்னா அவங்க வந்து sir is very great person சொல்லி அவருடைய இதெல்லாம் சொன்னாங்க. இந்த வயதில் இவ்வளோ ஆக்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு நம்ம மரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி குழு முடிவு பண்ணுச்சு. நிறைய பேர் பல பேர் வந்திருந்தாலும் அது ஒரு வழக்கமாக போன காரணத்தால் அவைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், சார் சார் ப்ளீஸ் அமிதாப்ஜி, வீட்டு நிறைய நல்லா அவருக்கு நிறைய இருக்குது அவார்ட்ஸு, அடுத்த வருஷம் கொடுத்தா எனக்கு வரக்கூடிய அடுத்த இளைஞர்கள் கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி வார்த்தை சொன்னோம். சார் பெஸ்ட் ஐடியா, நம்ம போய் எப்படி அவங்கள்ட்ட சொல்ல முடியும், நம்ம மரியாதைப்படுத்துறதுக்காக தான் நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆகையால் நமது எண்ணம் திரைப்படம் எடுத்து வெளிவர வேண்டும், அதை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அது இன்னொருவரால் பாராட்டப்படுகின்ற மற்றவர்கள் திரைப்படங்களில் உயர்ந்த ஆஹா அற்புதமாக எடுத்திருக்காரு, பட் நம்ம வித்தியாசமாக ஒன்றும் எடுக்க முடியாது. அதே க்ளோஸ் ஷாட்டு, அதே சமாச்சாரம், கலர் கரெக்ஷன் எல்லாத்தையும் பெட்டராக பண்ணிட்டு கேமராமேன் ரொம்ப அவரை பாராட்டணும். ரொம்ப நல்லா இருந்தது, ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணுறதுக்கு கேமராமேனுடைய ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி பல விஷயங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருவர் புதிதாக கொண்டு வரக்கூடிய செய்திகளை கொண்டு வந்தோம் என்றால் அடுத்த ஸ்டெப் போகலாம். நாங்கள்லாம் தப்பு பண்ணவங்க, நான் நான் தப்பு பண்ணவன் தப்பு பண்ணவன்னா என்ன, எதையும் நினைக்காம ஒன்றும் பெருசாக இதுக்கு அவார்டு இருக்குது, அவார்டுக்கு பாட்டு எழுதுன்னு யாருமே எழுதுறதில்லை. இவங்க எழுதுகிற பாட்டு அங்கே அவார்டுக்கு வரும்போது அவைகளை அவார்டுக்கு ஆக்கப்படுகிறது. அவார்டுக்குன்னு யாருமே படம் எடுக்கிறதில்லை. பல பேர் அவார்டுக்குன்னு எடுத்து அனுப்பின படங்கள், அதாவது வெளிவராத படங்கள் கூட எங்களுக்கு வந்தது, ஒன்லி ஃபார் அவார்ட் அப்படின்னு சொல்லி வந்ததெல்லாம் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணோம். காரணம் என்ன, அந்த குவாலிட்டி அதில் இல்லை. ஆகையால் திரைப்படத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து அங்கே இருந்த காலத்தில் ரீ ரெக்கார்டிங், இந்த பிரிண்ட் எடுக்கிறது டெலிவரின்னு ஒன்று இருக்கும். லேபில் போய் ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அந்த பிரிண்ட் அவங்களுக்கு எத்தனை பிரிண்ட் வேணுமோ அதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேர் பிரிண்ட் டெலிவரி. டெலிவரினாலே தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. ஒவ்வொரு ப்ரொடியூசரும் லாஸில் இருக்கிற காரணத்தால் ஐயா ஏதாவது ஒரு ஒரு ப ஒரு பதினஞ்சாயிரம் மேலே போட்டு ஒரு பிரிண்ட்டு கொடுங்களேன் அப்படின்னா, ஆ படம் இதே நான் உண்மையை சொல்கிறேன், அன்னக்கிளி படம் பார்த்துட்டு அன்னக்கிளி படத்துக்கு, ஏன்னா பஞ்ச அருணாசலம் அவர்களுக்கு நிறைய தொடர்பு உண்டு இந்த வியாபாரிகள், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டரோட படத்தை அவர் படம் பூஜை போட்டாலே வித்துரும், அதெல்லாம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து வச்சுட்டாங்க. இவர் படத்தை ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை தான், ரொம்ப குறைஞ்ச விலை சரின்ட்டு வித்தாச்சு. எல்லா ஏரியாவுக்கும் தனித்தனி ஆட்கள் வந்தாச்சு. படத்தை போட்டு பார்த்தாச்சு. போட்டு பார்த்தா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டும் இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்னன்னா, வெளியே வருவாங்க வந்துட்டு பஞ்சனை இது இருக்கு மாதிரி இருக்கு, நான் ஒன்றும் விளங்கலை, என்ன ஏதோ ஒரு பயலை போட்டு மியூசிக் போட்டிருக்கீங்க, அது என்னமோ சத்தமே புதுசாக இருக்குது, இதெல்லாம் எடுபடுமான்னு எனக்கு தெரியல. உங்கள் படத்துக்கெல்லாம் விஜய் இவர் விஜய் பாஸ்கர் மியூசிக் பண்ணுறாரு, குமார் பண்ணிருக்காரு, அந்த அளவுக்கு இதில் ஒரு இது இல்லை என்ன. அதனால இவங்க என்னென்னா லாஸ் ஆகி போனதுனால ஒவ்வொரு பிரிண்ட்டுக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சேர்த்து வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அதனால அதே லெவலுக்கு அவங்க என்ன லெவலுக்கு பேசினாங்களோ அந்த லெவலுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்தா படம் பிச்சுக்கிட்டு போச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு பத்து நாள் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு கூட்டம் வரலையே, எல்லாமே நல்லா சொல்லி மியூசிக் போட்டிருக்கோமே, ஒன்றும் பண்ணலையே. அதுக்கப்புறம் பிடிச்சது பாருங்க, பேய் பிடிச்ச மாதிரி ஓடிச்சு அந்த படம் தான் பேய். அந்த ஆசைங்கிறது பேயா வந்து எங்களை உசத்தி விட்ட படம் அந்த மாதிரி படம். எதுக்குன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டிய காலம் இருந்தாலும் இன்றைக்கு கோடிக்கணக்கான படங்களை போட்டு தான் ஒரு படத்தை எடுக்க முடிகிறது அப்படிங்கிறது. அது எவ்வளவு நாள் ஓடினால், எத்தனை தேட்டரில் ஓடினால் அது திரும்ப வரும். அடுத்த படம் நமக்கு வந்து கைகளை கடிக்காமல் படம் எடுக்கணும்னா அதுக்கான யுத்திகள்லாம் நீங்கள் சினிமாவில் இறங்கிட்டாலும் இனிமேல் கற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அப்படிப்பட்ட சினிமா உலகம் இது. அதான் அதை மறுபடியும் இந்த போட்டதை எடுக்க வேணாம், பரவாயில்ல போட்டோம் இன்னொரு படம் எடுக்கலாம்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. போட்டதை விட அதிகமாக முதலீடு வருகிற அளவுக்கு நீங்கள் படங்களை எடுக்க வேண்டும். நிஜமாக பல பேர் அட்வைஸ் இருக்கிறாங்க. அருமைக்குரிய ராஜேஷ் அவர்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் இருந்தவர். ஒரு அண்ணனுடைய படங்கள் எல்லாம் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தவர். அவர் ரொம்ப அற்புதமாக, அவர் தான் நாங்கள் வருவதற்கு முக்கியமான விடாமல் விடாமல் மாமா மாமா அண்ணன் டெல்லியில் இருந்த போது கூட பேசிகிட்டே இருப்பார். நான் வரேன்ப்பா, வரேன் வரேன் வந்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லா என்னுடைய பசங்களும் வந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் அடுத்த படத்து ஷூட்டிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அதனால் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, இளையராஜாவின் சார்பாக கூட நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து தம்பியை பார்த்தாலும் அண்ணன் பார்க்குற மாதிரி நினச்சிக்கலாம். அவருடைய வாழ்த்துக்களை சேர்த்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன். குழுவினருக்கும் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும், குறிப்பாக இசையமைப்பாளர் விஜய் ஆனந்த், விஜயானந்த் என்று பேர் வச்சது நான் தான். அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து ரவி. விஜயானந்த் நான் பேர் வச்சது காரணம், திரைப்பட கலைஞர் வடநாட்டில் விஜயானந்த் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சவர், ரொம்ப பிடித்தவர். அவர் திரைப்படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடித்தமான படங்களாக இருக்கும். அந்த படங்களை பார்த்தனால, ஏய் ரவி வேணாண்டா, நீ விஜயானந்த் ஸ்டைலாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நான் இப்போ நினச்சி பார்க்குறேன். அவனை பார்த்து எவ்வளவு அடி வாங்கியிருப்பான். எனக்கு கோபம் அதிகமாக வந்தது காரணமே இவன் தான். சரியா அடிக்கலைன்ற மாதிரி நிஜமா ரொம்ப கோபம் வந்துடும் எனக்கு. மண்ணு மாதிரி நிற்கிறாட போட வாங்கிட்டு அப்படி நிற்பான். அவன் கொஞ்சம் பயந்தா தான் நம்ம அடிக்கிறதுக்கு விடும். கொஞ்சமாவது ஆ கத்தனா தானே விடுறதுக்கு மனசு இப்போ சாம ம் கல் அடித்த மாதிரி மம்முன்னு நிற்பான். அதனாலே நிறைய பக்கெட்ல எல்லாம் அடிச்சிருக்கேன், அந்த பிளாஸ்டிக் பக்கெட்ல எல்லாம். எதுக்கு சொல்றேன்னா அவ்வளோ மடத்தான பேய் பிடிச்சிருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடிகள், அது அந்த அடிகளால் அவன் வந்தான்னு சொல்ல முடியாது. அவனுடைய அறிவினால் தான் வந்திருக்கான். அந்த அடிகளால் வர முடியாது. அவனுடைய அறிவினால் தான் மேம்பட்டு வந்திருக்கிறான். அந்த அறிவை மேற்படுத்தி கொண்டு இன்னும், ஏன்னா கவிதைகள் எழுதுறாரு அவர் வந்து பழைய இதிகாசங்களைப் போல பல இலக்கண ரீதியான கவிதைகள் எழுதுறாரு. கவிதைனா எங்கள் வீட்டில் நான் தான் பாட்டு எழுதுறவன். எனக்கு அடுத்து எங்கள் வீட்டில் பாட்டு எழுதுறதுன்னா அவன் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வெங்கட் பிரபுட்ட நான் வந்து ரொம்ப சங்கடப்பட்டேன். ஏன்டா நான்லாம் பாட்டு எழுதுறேன், நீ ஒரு வரி கூட உனக்கு எழுத தெரியாதா அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் உண்டு. ஆனால் எங்கள் குடும்பத்தில் எல்லா குடும்பத்திலையும் சேர்ந்து பார்த்து எழுதுவோம். அதுக்கப்புறம் பார்த்தா ரவி எழுதுறான். இயல் இசை நாடகம் எல்லாம் கலந்த ஒரு குடும்பமாக நாங்கள் இருப்பதில் ரொம்ப சந்தோஷம்.